ராஜாதி ராஜாவாம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு பட்டி தொட்டி படை, சால்வேஷன் ஆர்மி. வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் 18:21 முதல் 33. கர்த்தருடைய வழிகளை கை கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. அவருடைய நியாயங்களையெல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன், அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை. அவர் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலன் அளித்தார். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர். தேவரீர் சிறுமைப்பட்ட மக்களை ரட்சிப்பீர், மேட்டுமையான கண்களை தாழ்த்துவீர். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலை யார்? என்னை பலத்தால் இடை கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் என் தேவனே. அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர் தலங்களிலே என்னை நிறுத்துகிறார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். இன்றைய மனப்பாட வசனம் 2 தீமோத்தேயு 2:3. நீ இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. Endure hardship like a good soldier of Christ Jesus. ஒரு படை வீரன் எதிரிகளிடமிருந்து தன்னுடைய நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக தன் உயிரையே பணயம் வைத்து தன் முழு பலத்தோடு போரிடுகிறான். கோடிக்கணக்கான மக்கள் இன்று பட்டணங்களிலும் பட்டி தொட்டிகளிலும் சாத்தானின் பிடியில் சிக்கி இருக்கின்றனரே. ஆவியின் வல்லமையினால் பிசாசின் பிடியில் இருப்போரை மீட்பது கிறிஸ்தவர் ஒவ்வொருவரது கடமை அல்லவா? போர் வீரருக்கு முக்கியமாய் காணப்பட வேண்டிய குணாதிசயம் தைரியம். சிசராவோடு போராடுகையில் நியாயாதிபதி 5:18 வாசிக்கிறோம், செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் மரணத்துக்கு துணிந்து நின்றார்களாம். ஆத்ம ஆதாயகனுக்கு அச்சம் என்பது கிஞ்சித்தேனும் இருக்கலாகாது. கடவுள் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலன் பவுல் மன்னர்களுக்கு முன்னரும் மன்னாதி மன்னரை பற்றி சாட்சி பகர வெட்கப்படவில்லை.
உதாரணமாக அப்போஸ்தலர் 26ஆம் அத்தியாயத்தை வாசித்து பாருங்கள். அகிரிப்பா ராஜா முன் எவ்வளவு தைரியமாக நின்று சாட்சி சொல்லி அவரிடத்தில் கேள்விகள் வேறு கேட்கிறான். நாமும் ஆரோக்கியமான சுவிசேஷத்தை கையிலே கொண்டிருக்கிறபடியால் துருபதேசங்களையும் வஞ்சகர்களையும் தைரியமாக நாம் எதிர்க்க வேண்டும். சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது நமக்கு ராஜரீக கம்பீரம் இருக்க வேண்டும் என்று தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதினார். அந்த வார்த்தைகளை வாசிக்கிறேன் பாருங்கள். 2 தீமோத்தேயு 4ஆம் அத்தியாயம் முதல் 2 வசனங்கள். நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து சொல்லுகிறதாவது. அந்த கம்பீரத்தை அவன் கிளப்பி விடுகிறான். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணி எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று எழுதினான். போர்க்களம் செல்ல எந்த நேரமும் ஆயத்தம் என்பதே படைவீரனின் அடுத்த பண்பாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் படை வீரர்களாகிய நாம் கடவுளின் அனைத்து ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க பலம் படைத்தவர்களாய் இருக்க வேண்டும். சமாதானத்தின் நற்செய்தியை அறிவிக்க ஆயத்தம் என்னும் காலணிகளை என்றும் அணிந்திருக்க வேண்டும். சிறந்த போர் வீரன் ஒரு நாளும் புறமுதுகு காட்டி ஓடமாட்டான். போராயுதங்களின் பட்டியலில் முதுகை பாதுகாக்க எதுவும் கொடுக்கப்படவில்லை. கவனியுங்கள். எபேசியர் 6:14 முதல் 17 வரை வாசியுங்கள். தலைச்சீரா உண்டு, மார்க்கவசம் உண்டு, இடைக்கச்சை உண்டு, பட்டயம் உண்டு, கேடகம் உண்டு, காலணி உண்டு. ஆனால் முதுகுக்கு பாதுகாப்புக்கு எதுவுமே சொல்லப்படவில்லை. மூன்றாவதாக, படைவீரன் தன் நாட்டுக்காக எந்த பாடுகளையும் அனுபவிப்பதற்கு ஆயத்தமாயிருப்பான். அப்படியே ஆத்துமாதாயகனும் கிறிஸ்துவுக்காய் பாடுபட ஆயத்தம் உள்ளவனாய் எப்பொழுதும் அதற்காக அவன் துடுதுடுப்பாக அவன் இருக்க வேண்டும். எனவேதான் தீமோத்தேயுக்கு பவுல் இப்படி எழுதினார்: தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. எருசலேமிலே தனக்கு சங்கிலிகளும் சங்கடங்களும் உண்டென்று அறிந்த பின்னரும் பவுல் என்ன சொன்னார்? எருசலேமில் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, இறப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன் என்று அங்கு கூறி செல்கிறார். கிபி 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த லாரன்ஸ் சாண்டர்ஸ் என்பவர் வசனத்திற்கு எதிரான எல்லாவற்றையும் கடுமையாக எதிர்த்தார். அரசி மேரி, பிளடி குயின் மேரி, அரசி மேரி கட்டளைப்படி அவர் தீக்கிரையாக்கப்பட்ட போது பற்றி எரியும் நெருப்பில் கிடந்தவாறு அவர் சொன்னது என்ன தெரியுமா? கிறிஸ்துவின் சிலுவையை வரவேற்கிறேன், நித்திய வாழ்வே வந்தனம். Welcome the cross of Christ and eternal life என்று சொல்லி அவர் உயிர் விட்டார்.
பயப்படாமல் பிரியமானவர்களை எங்கும் தீவிரித்து செல்லுங்கள். மிஞ்சி போனால் தலைதான் போகும், ஆனால் நாம் ஆண்டவரிடத்தில் போய் சேர்ந்து விடுவோம். ஜார்ஜ் டஃபீல்ட் என்று 18ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு பக்தன் பாமாலையில் ஒரு அழகான பாடலை பாடியிருக்கிறார். அது உலகெங்கும் பிரபலமாக பாடப்படுகிற ஒரு பாடல், stand up, stand up for Jesus. அந்த பாடல் நமக்கு தமிழிலும் உண்டு. நான் பாட முயற்சிக்கிறேன். நாள் மீட்பர் பட்சம் நில்லும் ரட்சண்ய வீரரே, ராஜாவின் கொடியேற்றி போராட்டம் செய்யுமே. சேனாதிபதி இயேசு மாற்றாரை மேற்கொள்வார், பின் வெற்றி கிரீடம் சூடி செங்கோலும் ஓச்சுவார். நீ இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுக்கு நீர் தந்த இந்த தியானத்தின் மூலமாக கிடைத்த தைரியத்திற்காக, துணிச்சலுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பிசாசானவன் யுகா யுகமாக எந்த விதமான நியாயமும் இன்றி அநியாயமாக ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான கோடி கோடி ஆத்துமாக்களை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கும் பொழுது பட்டி தொட்டிகளிலே சால்வேஷன் ஆர்மி போல் நாங்கள் எங்கும் புறப்பட்டு சென்று மக்களுக்கு விடுதலையை கூறும் நாள் வந்துவிட்டது ஆண்டவரே. இனிமேலும் நாங்கள் முடங்கி கிடக்காதபடி குதித்தெழுந்து பாதரட்சிகளை அணிந்து கொண்டு அத்தனை படைக்கலன்களையும் நாங்கள் பொருத்தி கொண்டு தைரியமாக முன் சென்று தீங்கு அனுபவித்து சுவிசேஷத்தின் வேலையை நாங்கள் நிறைவேற்ற நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இரண்டில் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரும்போது நல் மீட்பர் பட்சம் நிற்க எங்களுக்கு உதவி தாரும். Help us, O God, when we have to decide between two options, to stand for Jesus, to stand up for Jesus. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.